என்னுடைய பேர் வந்து கோபாலகிருஷ்ணன். நான் வந்து 2013ல ரெண்டாவதாக என்னுடைய மனைவி பிரிஞ்சு, நாங்கள் ஒதுங்கி சட்டப்படி பிரிஞ்சு, நான் ரெண்டாவது என்னுடைய மனைவியை, எனக்கு உடல்நலம் சரியில்லாத இருக்கனால எனக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கு வேண்டி என்னுடைய மனைவி, இப்போ இருக்கிற மனைவியை 2013ல கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணி அப்படியே வந்து ஒரு 6 மாசம் தொடங்கும் போது அப்படியே வாழ்க்கை அப்படியே ஓடிட்டு இருந்து 6 மாசம் தொடங்குற டைம்ல நான் இல்லாத வேலையில பங்கிராஜ் மகன் ஜான் கிறிஸ்டோபர்னு நெடுநீளம் திக்கணங்கோடு ஏரியாவில் நெடுநீளத்தில் உள்ளவன் வந்து நான் இல்லாத நேரத்துல வந்து என்ன பண்ணியிருக்கான், வந்து எங்க வீட்டுல என்னுடைய மனைவிக்கு வந்து அம்மாவும் கிடையாது, மாமனாரும் கிடையாது, மாமியாரும் கிடையாது, யாருமே கிடையாது. தனியா இருக்கிற வேலையில வந்து என் மனைவி வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப வந்து எங்க வீட்டுல கேட்டெல்லாம் கிடையாது. அதனால வந்து நேரம் ஏறி போய் வந்து மேலே ஏறி படுத்திருக்கான். மேலே ஏறி படுத்து ஒண்ணு தகாத முறையில தகாத உறவு கொள்றதுக்காக படுத்திருக்காங்க. அவங்க ஏறி எடுத்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவொடனே சொன்னா, நான் என்னைக்கு இருந்தாலும் உன்னை அடையா விட மாட்டேன், இல்லைன்னா உன்னை வந்து கொல்லாம விட மாட்டேன், உன்னை கொலை செய்திருவேன், மரியாதையா எனக்கு தகாத உறவு நீ கட்டுப்படலைன்னா நான் உன்னை கண்டிப்பா வெட்டி சாத்திடுவேன், உன்னை உயிரோட வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு கொலை வெறியோட சொல்லிட்டு போயிருக்கான். அப்படியே வந்து ஒரு கொஞ்ச நாள் போச்சு. திடீர்னு என்னுடைய மனைவி வந்து காலையில 11 மணிக்கு வந்து மீன் வாங்குறதுக்கு திக்கணங்கோடு சந்தைக்கு மீன் வாங்குறதுக்காக போற வழியில வந்து இவன் காத்திருந்து ஒரு வெட்டுக்கத்தி எடுத்து தாறுமாறா கழுத்தையும் வெட்டி, அதன் பிறகு வந்து என்ன ஆயிடுச்சு, கன்னத்தையும் வெட்டி, மண்டையில ஒரு பீஸ் கிடையாது. 2015ல ஜெயலலிதா அம்மா வந்து பதவி ஏற்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து வெட்டினது. அன்னையில இருந்து நாங்க வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்ல அவங்க கையெல்லாம் வெட்டினதுனால ஒரு கை 3 துண்டு, 2 கை 6 துண்டு. அவங்கள நடக்க முடியாத சூழ்நிலையிலையும் கையினால சாப்பிட முடியாது. அவங்களுக்கு கக்கூசு போறதுக்கும் வெக்கத்தை விட்டு சொன்னா அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல வெட்டு அடிக்கடி பெனோட்டன் டேப்லெட் போடுவோம். அரசாங்கத்துக்கு தெரியும் பெனோட்டன் டேப்லெட் எதுக்கு போடுறதுன்னா வெட்டு வர்றது போடுறது. இது வரைக்கும் அப்படி வந்து மட்டும் மாத்திரை போடாம இருந்தா மயக்கம் போட்டு வெட்ட கீழே விழுந்துருவாங்க. அவங்களுக்கு குளிப்பாடுறது நான் தான், சாப்பாடு கொடுக்குறது நான் தான். அதே டைம்ல எனக்கு வேற என்ன செய்ய முடியும், எனக்கு வாழ்க்கையும் போச்சு. அவ்வளவு நேரம் வேலையும் செய்ய முடியல. எப்பாவது ஒரு ஆட்டோ ஓட்டி அதை வந்து சாப்பாட்டுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதையும் ஓட்ட முடியாத ஒரு சூழல். மறுபடியும் என்ன பண்ணிருக்கான், இன்னைக்கு வந்து எனக்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு கோர்ட்ல, மகிழா கோர்ட்ல, கன்னியாகுமரி மாவட்டத்துல திரு லிவிங்ஸ்டன் ஐயா வந்து அந்த வந்து இது வந்து இந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த மாசம் வந்து நாங்க சாட்சி சொல்ல வேண்டியது இருக்கும்னு எனக்கிட்ட சொல்லிதான் எனக்கு தெரியும். அப்ப நீங்களும் உங்க மனைவியும் வந்து அடுத்த மாசம் வர வேண்டிய இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு வந்து அவங்க தரப்புல உள்ள வக்கீல் வந்து எங்களுக்கு போன் பண்ணி சொன்னாங்க. அப்ப நாங்க வந்து கண்டிப்பா நாங்க வாரோங்க அப்படின்னு சொன்னோம். அப்படி சொல்லும் போது இப்படியே கேட்டுட்டு இருக்கும் போது நாங்க ஏதோ வந்து அப்படி வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். இப்படி ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. திடீர்னு வந்து நான் வந்து வீட்டுல இருந்துகிட்டு அவங்க 2 இடியப்பம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அந்த இடியப்பம் அவங்களுக்கு சாப்பிட முடியாது. இருந்தாலும் என்ன உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க டைம்ல ஒரு தேங்காய் விழுந்துன்னு வெளியே எடுக்க போறேன். அதுக்கு இடையில வந்து அவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டான், தாறு மாறா வெட்டிட்டான். கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள பிடிக்க முடியாத கடைசி விடல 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 சொல்லி பார்த்தேன், கேட்கல. வாய மூடி ஓடி மூடிட்டு சவுண்டு கேட்க, வாய் சவுண்டு கேட்குது, என்ன ஒண்ணு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வாயை மூடி இருக்கான், கழுத்தை நெரிச்சிருக்கான். பிறகுதான் தெரியும் இவன் தான் வெட்டுறான்னு பார்த்தோம். விடல விடலன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை, கழுத்தை வெட்டிட்டு ஓடிட்டான். இதுதான் நடந்தது. ஆனா ஒண்ணு, இவனுக்கு வந்து எந்த கை இந்த காலம் ஃபுல்லா இந்த ஜென்மம் ஃபுல்லா இந்த கை வச்சு வேலை செய்ய முடியாது. அந்த கையும் கிடையாது. கை இப்படிதான் இருக்கு, கை இப்படிதான் இருக்கும், கை மடங்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலை காலம் ஃபுல்லா நான் தான் குடிசை கழுவிட்டு காலம் ஃபுல்லா சின்ன குழந்தை சோறு கொடுக்க மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆனா இப்ப உயிர் போற தருவாயில தான் இருக்காங்க. உயிர் வரும்னு உள்ளது நிச்சயம் சொல்ல முடியாது. அதனால நம்முடைய அரசாங்கமும் சரி, நீதிபதி ஐயாவும் சரி, தக்க தண்டனை கொடுத்து என்ன பொறுத்த அளவுல அவனுக்கு இதே மாதிரி கஷ்டப்படணும். இவனு சும்மா எல்லாம் விடக்கூடாது. ரெண்டு கை இல்லாம இருக்கணும், ரெண்டு கால் இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த கஷ்டம் தெரியும். இப்ப எனக்கு வாழ்க்கை போச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கனால எனக்கு சாப்பாடு எடுக்கவும் முடியல, நான் பிச்சை எடுக்கவும் முடியாத கண்டிஷன்ல இருக்கேன். நானும் உடல்நலம் சரியில்லாதவன், எனக்கு இருதய நோய் இருக்கு, வயித்துல கட்டி இருக்கு, எனக்கு கால் ஒடிஞ்ச கால், ரெண்டு துண்டா ஒடிஞ்ச கால். இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அவன் எங்களை வந்து இந்த மாதிரி சொல்லி போய் வெட்டிட்டு போயிட்டான். இப்ப நான் ஆஸ்பத்திரியில இருந்தாங்க நான் வந்திருக்கேன். என்னால முடியாத கண்டிஷன்ல வந்திருக்கேன். அதனால நீதி செய்யணும். இந்த காவல்துறையும் நீதியும் இந்த அரசாங்கம் கண்டிப்பா நீதி செய்து அவனுக்கு தக்க தண்டனை வந்து இந்த அரசாங்கம் இந்திய கவர்மெண்ட் சட்டத்துல இப்படி ஒரு சட்டத்தை புதுசா உருவாக்கி ஆகணும். வேற வழி இல்லை. இல்லைன்னா எல்லா மக்களும் இதே மாதிரி இவ்வளவு மாதிரி ஆட்கள் எல்லாரும் இப்படி செய்து இந்த நாட்டை நாசம் அடைஞ்சு முதலமைச்சரும் கெட்ட மாதிரி வாங்கி கொடுத்து நீதிபதியும் கெட்ட மாதிரி வாங்கி கொடுத்து தண்டனை கொடுக்காம இருந்தா இந்த இந்திய சட்டத்தை மாற்றி தந்ததா ஆகணும். வேற வழி இல்லை. ரெண்டு கையும் இல்லைன்னா என்னோட மனைவி என்ன பண்ணுவா? ரெண்டு உடம்புல எந்த வழி இல்லை. பல்லு தெரிஞ்சு போச்சு, உதடு வந்து கீழே தொங்கி போச்சு. இப்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. வந்து நெத்தில அளவு எல்லா இடம் வெட்டிட்டான், கழுத்துல வெட்டிட்டான். இந்த துண்டு ஒரு பீஸ் இல்ல, தலையில ஒரு பீஸ் கிடையாது. அவங்க எந்த நேரம் எப்ப என்ன நிலவரம் ஆகும்னு டாக்டர் சொன்னா கேரண்டி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு எந்த உதவாரும் இல்லை. என் பொண்டாட்டி டெய்லரா இருந்தா அவன் வாழ்க்கை டெய்லர் இந்த நாளாக வாழ்ந்திருப்பான். இன்னைக்கு இருந்தா 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிச்சிருப்பான். அவன் வாழ்க்கை போச்சு. 1 கோடிக்கு மேல இந்த உயிரோட இருந்தா சம்பாதிப்பான். எனக்கும் வாழ்க்கை போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை அவளை பார்த்துட்டு இருக்கனால எனக்கு எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. கையெடுத்து கும்பிடுற நீதிபதி ஐயா, நீங்க நல்ல தக்க தண்டனை கொடுக்கணும். உங்களை வேண்டி பணிவோடு உங்க காலை பணிஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசாங்கத்தை முதலமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முதலமைச்சருக்கும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.